ஆகஸ்ட் பதினைந்து விடுதலை நாளின் போது நடைபெறும் கிராம சபை கூட்டங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என பாமக தலைவர் anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழ்நாட்டில் விடுதலை நாளையொட்டி மாநிலம் முழுவதும் வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் காலை பதினோரு மணிக்கு கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். கிராமங்கள் அனைத்தும் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகளாக திகழ வேண்டும் என்ற காந்தியடிகளின் கனவை நனவாக்குவதற்கான மகத்தான ஆயுதம்தான் கிராம சபை கூட்டங்கள் என குறிப்பிட்டுள்ள anbumani ramadoss, நமது உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக அவற்றை நாம் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். அப்பாவி மக்கள் தங்களின் கோரிக்கைகளையும் எண்ணங்களையும் அரசுக்கு தெரிவிப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு கிராம சபை கூட்டங்கள்தான். அத்தகைய கூட்டங்களை கடந்த பல ஆண்டுகளாகவே நாம் சிறப்பாக பயன்படுத்தி வருகிறோம். கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களில் தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி ஆயிரக்கணக்கான கிராம சபை கூட்டங்களில் நாம் வெற்றிகரமாக தீர்மானங்களை நிறைவேற்றினோம். இந்த ஆக்கப்பூர்வமான பணி நடப்பாண்டிலும் தொடர வேண்டும். அதன்படி வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறவிருக்கும் கிராம சபை கூட்டங்களில் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்கை எதிர்கொண்டு சமூக நீதியை பாதுகாக்கவும், தமிழகத்தில் உள்ள அனைத்து சமூகங்களுக்கும் அவரவர் மக்கள் தொகைக்கு இணையாகவும் சமூக பின்தங்கிய நிலையின் அடிப்படையிலும் இடஒதுக்கீடு வழங்கவும் வசதியாக சாரிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்று எழுபத்தைந்து ஆண்டுகளாக முழங்கி வரும் திமுகவுக்கு உண்மையாகவே ஜனநாயகத்தில் அக்கறை இருந்தால் கிராம சபைகளுக்கு உள்ள உரிமைகளை மதித்தும் அவற்றுக்கு அளிக்கப்பட வேண்டிய மரியாதையை கொடுக்கும் வகையிலும் விடுதலை நாள் கிராம சபை கூட்டங்களில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களை அங்கீகரித்து செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார்.